ஆலங்குளத்தில் துணை சமரச தீர்வு மையம் சார்பில் வழக்குகளுக்கு தீர்வு காண்பது குறித்து விழிப்புணர்வு பேரணி. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் துணை சமரச மையம் சார்பில் வழக்குகளுக்கு தீர்வு காண்பது குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆலங்குளம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் நீதிபதி ஆனந்தவல்லி பேரணியை துவக்கி வைத்து ஆலங்குளம் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே பேரணி தொடங்கி புதிய பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. ஆலங்குளம் காவல் நிலையம் ஆய்வாளர் காசிப்பாண்டி, ஆலங்குளம் வழக்கறிஞர்கள் சங்கம் தலைவர் ஆலடி மானா என்ற வைத்திலிங்கம், செயலாளர் நெல்சன், பொருளாளர் ஆரோக்கியராசு, வக்கீல் சாந்தகுமார் ஆகியோர் சமரச தீர்வு மையத்தின் முக்கியத்துவம் குறித்து விளக்கி பேசினர். இதில் வழக்கறிஞர்கள் உதயசிங், ஜெயசீலன், சார்லஸ், விஜய், ஜெபஸ்டின், சரவணன், அஸ்மிதா மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பூலாங்குளம் அரசு பள்ளி மாணவ மாணவிகளின் சிலம்பம் நடைபெற்றது. வழக்கறிஞர் உஷா நன்றி கூறினார்.
நாடுவோம், சமரசத்தை நாடுவோம். மன வாழ்க்கை பிரச்சனைக்கு சமரசத்தை நாடுவோம். ஜீவனாம்ச பிரச்சனைக்கு சமரசத்தை நாடுவோம்.